ஏனுங்கோ, நான் தாங்க உங்கள் திருப்பூர் மாசி. இந்த பதிவு யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம திருச்சி சாதனாக்கா அவங்களுக்காக வேண்டிதான் இந்த பதிவு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்க போயிட்டு சமயபுரத்தில் போய் மொட்டை போட்டுக்கிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுக்காக வந்து வேண்டுதல் வச்சுருந்தாங்களாமா, அது வந்து நடந்துருச்சு. அதனால வந்து அவங்க கொ குழந்த உடம்பு சரியில்லாமல் இருந்தது, அது நடந்தங்காட்டிக்கு நான் வந்து மொட்டை போட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மீடியாவில் கேட்டதுக்கு அவங்க என்னங்கிறாங்கனாக்கா, அதாவது வந்து இந்த மொட்டை போட்டதுனால நீங்கள் மீடியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஏதாவது இதனால பாதிப்பு வருமானு கேட்டதுக்கு உங்களுடைய ஃப்யூச்சர் பாதிக்குமில்ல அப்படின்னு. என்னுடைய ஃப்யூச்சரே என் குழந்தைங்க தான். நான் வந்து மீடியாக்குள்ளே வந்ததே வந்து என்னோடய ஃபேமிலிக்காக வேண்டி தான். இப்போ அவங்க தானே எனக்கு முக்கியம், குடும்பம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சாதனாக்கா சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அந்த அக்கா வந்து அந்த அவங்களோட பொண்ணுக்காக, ரெண்டாவது பொண்ணுக்காக வேண்டிக்கிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்காங்க கோயிலில் போயிட்டு. அதை சில கமெண்ட்ஸில் சிலர் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, நீயே எல்லாருக்கும் மொட்டை போடுவ, நீ போய் மொட்டை போட்டு வந்திருக்கியான்னு கேட்குறாங்க. அப்புறம் என்ன மொட்டையை பார்த்தாக்கா காரு காரெல்லாம் வ வண்டியெல்லாம் ஏறிட போகுதுன்றாங்க. அப்புறம் என்னங்கிறாங்க, உங்கள் ரெண்டு பேர்த்தோட மொட்டையும் பார்த்தாக்கா வேறு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. இது வந்து கோயிலுக்கு போயிட்டு அவங்க வந்து பயபக்தியோட ஒரு வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ போய் இந்த மாதிரியெல்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு போடாதீங்க. உங்களுடைய பொண்ணு பொண்ணுக்கு வந்து குழந்த பிறந்தப்ப பத்து இருபது நாளாக வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து ஒரு மாதத்துக்கிட்ட இருந்து கூடவே இருந்து பார்த்துக்கிட்டீங்க. அடுத்து இப்போ இந்த ரெண்டாவது குழந்தைக்காக வேண்டி மொட்டை அடிச்சிருக்கிறீங்க. அதாவது இந்த மீடியாவில் இருக்கிறவங்க தன்னுடைய அழகை வந்து மேம்படுத்திக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்களோ ஒழிஞ்சு, ஆனால் நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை வந்து பார்க்குறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.